வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, பிப்ரவரி 27 சமுதாயத்தினிடையே நட்பு கெட காரணம் என்ன என்று விவரிக்கிறார் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் இன்றைய வாழ்க்கை மலரில். உக்ரைன் போர் தொடங்கி 3 ஆண்டுகள் நிறைவெய்து விட்டது என்பது நம்முடைய மனத்திற்கு நிறைவு தருகிற செய்தியா என்ன? அல்ல. மாறாக இன்று வரைக்கும் மக்கள் ஒருவருக்கொருவர் அச்சுறுத்தியும் அச்சப்பட்டும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது வேதனைக்குரிய செய்தி. மனிதகுலம் என்பது விலங்கினத்திலிருந்து வந்த ஒரு இனம் என்பதனாலே மற்றொரு உயிரை பார்த்து, பிற ஜீவ இனங்களை பார்த்து அச்சுறுவதும் எளியோரை அச்சுறுத்துவதும் வாடிக்கையான ஒரு செய்தி. அதுவேதான் மனித குலத்திற்கும் நீடித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் சிந்தனை வளர்ந்துவிட்ட காலத்திலே, இந்த காலத்திலே மக்களுக்கு இறை உணர்வும் அறநெறியும் போதிக்கப்பட்டு அவர்களெல்லாம் ஒருவர் ஒருவர் மதித்து வாழ கற்றுக்கொள்ளலாம் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிறார். சமுதாய சிக்கல்களிலே மிக முக்கியமான காரணமாக அவர் குறிப்பிடுவது இதுதான். மனிதர்கள் ஒருவரை ஒருவர் அச்சுறுத்துவது அல்லது ஒருவரை பார்த்து ஒருவர் அச்சுறுவது என்பதாக இருக்கிறது. ஆனால் அது மாற வேண்டும் என்று அருள் தந்தை அவர்கள் கூறுகிறார். ஏன் உலக நாடுகளுக்கிடையே எல்லைகளை பாதுகாக்கிற அந்த பொறுப்பை கூட ஐநா சபையில் பாதுகாப்பு குழுவிடம் ஒப்படைத்துவிட்டு அவரவர்கள் தங்களுடைய எல்லைகள் பற்றிய கவலை இல்லாமல் நிம்மதியாக யாரோடும் பகைக்காமல் வாழ கற்றுக்கொள்ளலாம் என்று அருள் தந்தை அவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் அதற்கு மாறாக இன்றளவும் சமுதாயத்தினிடையே நட்பு கெட்டு போயிருக்கிறது என்றால் அதற்கு தவறு எங்கே, அதற்கான மூலம் எங்கே என்று அருள் தந்தை அவர்கள் கேள்வி கேட்டு அவரே பதில் சொல்கிறார். அதற்கெல்லாம் காரணம் ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களும் மத பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருக்கிற மத தலைவர்களுமே காரணமாக இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் முதலில் தங்களை உணர்ந்து மற்ற மக்களுக்கு நல்ல இறை உணர்வையும் கடமை உணர்வையும் கற்பித்து உணர்த்தி உணர்ந்து வாழ்ந்தார்கள் என்றால் சமுதாயம் நட்பு உணர்வோடு மேலோங்கி வளரும் என்று குறிப்பிடுகிறார் என்கிற செய்தியை உங்களுக்கு சொல்லி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.